வணக்கம் நண்பர்களே, இன்றைய பதிவில் murugan படத்தை வீட்டில் எந்த இடத்தில் வைத்தால் வீட்டில் செல்வம் வெற்றிகள் குவியும் என்பதை பற்றி பார்க்கலாம். ஒவ்வொரு தெய்வத்தையும் வழிபடுவதற்கு ஒரு முறை உள்ளது. அதுபோல் முருகப்பெருமானை வழிபடுவதற்கும் சில குறிப்பிட்ட முறைகள் உள்ளது. வீட்டில் murugan படம் வாங்கி வைக்கும்போது குறிப்பிட்ட திசையில் வைத்து குறிப்பிட்ட முறையில் வழிபட்டு வந்தால் ஆச்சரியப்படும் அளவிற்கு வாழ்க்கையில் வளர்ச்சி என்பது ஏற்படும். முருகப்பெருமானின் சில வடிவங்களை வழிபடுவது நல்ல பலன்களை தரும். murugan கோவில்களில் அதிகாலையில் நடக்கும் விஸ்வரூப தரிசனத்தை கண்டால் எப்படிப்பட்ட பிரச்சனையும் தீர்ந்துவிடும் என்பார்கள். அப்படி வீட்டில் முருகனின் எந்த திருக்கோலத்தை வைத்து வழிபட்டால் நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தமிழ் கடவுளான முருகப்பெருமான் ஏராளமானவர்களின் இஷ்ட தெய்வமாகவும் சிலருக்கு குல தெய்வமாகவும் இருந்து வருகிறார்கள். கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமாக இருக்கும் முருகப்பெருமானை வழிபடுபவர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. murugan படம், murugan சிலை, வேல் என எத்தனையோ வீட்டில் வைத்து முருகனை தீவிரமாக வழிபடுபவர்களின் எண்ணிக்கையும் சமீப காலமாக அதிகரித்துள்ளது. அதே சமயம் அறுபடை வீடு முருகன்களில் எந்த முருகனை வீட்டில் வைத்து வழிபட வேண்டும், முருகனின் எந்த கோலத்தை வைத்து வழிபட்டால் கஷ்டங்கள் நீங்கி நன்மைகள் பெருகும் என்பது உள்ளிட்ட பல சந்தேகங்கள் உள்ளன. முருகப்பெருமானின் எந்த வடிவத்தை வழிபட்டால் உண்மையான பக்தியுடன் உறுதியான நம்பிக்கையுடன் வழிபட்டால் முருகப்பெருமான் அருள் செய்வார் என்பார்கள். ஆனால் முருகப்பெருமானின் ஒவ்வொரு திருக்கோலத்திற்கும் ஒவ்வொரு சிறப்பும் பலன்களும் உண்டு. முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் இருக்கும் திருக்கோலத்தை வைத்து வழிபட்டால் திருமண வரம் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். பிரிந்தவர்கள் ஒன்று சேர்வார்கள். அதே சமயம் செல்வம் பெருக வேண்டும், வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், வெற்றிகள் குவிய வேண்டும் என்கிறவர்கள் முருகப்பெருமானின் எந்த திருக்கோல போட்டோவை வீட்டின் எந்த திசையில் எப்படி வைத்து வழிபட வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். ராஜ அலங்காரத்துடன் இருக்கும் பழனி தண்டாயுதபாணிதான் தொழில் வளர்ச்சி, வாழ்க்கை முன்னேற்றத்தை தரக்கூடிய முருகப்பெருமானின் திருக்கோலமாக கருதப்படுகிறது. ராஜ அலங்காரத்தில் இருக்கும் முருகனின் படத்தை வாங்கி வந்து வீட்டின் மேற்கு திசையில் வைக்க வேண்டும். அதாவது முருகப்பெருமான் கிழக்கு நோக்கி இருக்கும்படியும் நம்முடைய தலைக்கு மேல் முருகனின் உருவம் இருக்கும்படியும் வைக்க வேண்டும். ராஜ அலங்கார murugan தொழில் நுணுக்கங்கள், பேச்சுத்திறன், நம்பிக்கை, தைரியம் ஆகியவற்றை வழங்கக்கூடியவர். இவரை வழிபட்டு வந்தால் கடன்கள் படிப்படியாக குறையும். கடன் இருந்தாலும் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பது இருந்து கொண்டே இருக்கும். மனநிலையிலும் மாற்றம் ஏற்பட்டு மகிழ்ச்சி, வளர்ச்சி என்பது ஏற்படும்.
murugan படத்திற்கு செவ்வாய்க்கிழமை ராகு காலத்தில் செவ்வரளி மாலை சாற்றி வழிபட்டு வந்தால் வீட்டில் உள்ள கடன் பிரச்சனைகள் தீரும். வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். வெள்ளிக்கிழமையில் ராஜ அலங்கார முருகருக்கு பன்னீர் ரோஜாப்பூ வாங்கி அணிவித்து வந்தால் செல்வ நிலை என்பது உயரும். ஞாயிற்றுக்கிழமைகளில் மல்லிகைப்பூ வாங்கி சாற்றி வழிபட்டு வந்தால் உயர் பதவிகள், வாழ்க்கையில் முன்னேற்றம், அதன் மூலம் வருமானம் அதிகரிப்பு ஆகியவை கிடைக்கும். அதேபோல் திங்கட்கிழமையில் சம்பங்கி மாலை, மல்லிகை மாலை சாற்றி வழிபட்டால் பலவிதமான நன்மைகளை அருள்வார். புதன்கிழமை மறிக்கொழுந்து மாலையும் வியாழக்கிழமையில் சந்தன மாலையும் முருகப்பெருமானுக்கு அணிவிப்பது சிறப்பு. என்ன மாலை சாற்றினாலும் அதோடு சேர்த்து எப்பொழுதும் வெற்றிவேர் மாலை முருகனின் கழுத்தில் இருக்கும்படி அணிவித்து வழிபடுங்கள். இந்த வெற்றிவேர் மாலையை மாதத்திற்கு ஒரு முறையாவது பன்னீரில் கழுவி விட்டு முருகனுக்கு அணிவித்து வந்தால் இரட்டிப்பு பலன்கள் கிடைக்கும். அதிகபட்சம் ஆறு மாதத்திற்கு மட்டுமே வெற்றிவேர் மாலையை பயன்படுத்த வேண்டும். அதன் மணம் குறைந்த பிறகு வெற்றிவேர் மாலையை பயன்படுத்தக்கூடாது. அதன் மணம் போன பிறகு பொடி செய்து அதனை சாம்பிராணி போடுவது உள்ளிட்டவைகளுக்கு நாம் பயன்படுத்தலாம். இது போன்ற பல பயனுள்ள வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க ஆன்மீக தலம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மேலும் உங்களது நண்பர்கள் மற்றும் தெரிந்தவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள்.